விமான விபத்துகள் நடந்துட்ட அப்புறம் உயிர்களை காப்பாற்றின உடனே தேடப்படுற முதல் பொருள் கருப்பு பெட்டி. ஆனால் அந்த கருப்பு பெட்டியை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ஏன் இந்த கருப்பு பெட்டிக்குள்ளே என்னதான் இருக்குது? இதை வச்சு எப்படி ஒரு விமான விபத்து எப்படி நடந்துச்சுன்னு கண்டுபிடிக்கிறாங்க? This is unsigned. கருப்பு பெட்டி சொல்லும் ரகசியம். 1914 முதல் கமர்ஷியல் ஃப்ளைட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா பறக்குது. ஒரு நாட்டை விட்டு இன்னொரு நாட்டுக்கு மக்களை ஏற்றி செல்லக்கூடிய அந்த கமர்ஷியல் ஃப்ளைட் பறந்த உடனே ஒரு சின்ன விபத்துக்குள்ளாது, பெரிய உயிர் சேதம்ங்கிறது எதுவும் நடக்கல. அதை தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் கமர்ஷியல் ஃப்ளைட்டில் ஏதாச்சும் ஒரு பழுதோ இல்லை ஏதாச்சும் ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டோ நடக்கும். இந்த சின்ன ஆக்சிடென்ட்டு எதனால் நடந்துன்னு சொல்லி அப்போதைக்கு இருக்கவங்க யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் போக போக கமர்ஷியல் ஃப்ளைட்டோட எண்ணிக்கை அதிகமாச்சு. எண்ணிக்கை அதிகமாக ஆக்சிடென்ட்ஸும் அதிகமாச்சு. உயிர் சேதம் இல்லாமல் நடந்த அந்த ஆக்சிடென்ட்ஸ் ஒரு கட்டத்தில் 14 பேரை பலி வாங்கிச்சு. 1920ல் 16. இந்த மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக இது எப்படியாச்சும் கட்டுப்படுத்தணுங்கிறத தாண்டி இது எதனால் நடக்குது, இதை நடக்கிறதுக்கு என்ன காரணம், யாராவது அட்டாக் பண்ணுறாங்களா, இல்லை ஃப்ளைட்டை ஓட்ட தெரியாமல் ஓட்டுறாங்களா, உள்ளே இருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஃபெயில் ஆகுதான்னு சொல்லி பார்த்தோன்னா ரிசர்ச் அண்ட் இன்வெஸ்டிகேஷனுங்கிறது நடத்தப்படும். ஆனால் இந்த இன்வெஸ்டிகேஷனில் அவங்க என்ன தான் கஷ்டப்பட்டாலும் உடஞ்சி செதறின அந்த பகுதிகளை வச்சு ஒன்றுத்தையும் ஓட்ட முடியாதுல்ல. பைலட்ஸோட பிரச்சனையா இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பிரச்சனையான்னு சொல்லி ரிசர்ச் மட்டும் போகுமே தவிர்த்து பதில்கள் கிடைக்கிறது ரொம்பவே குறைவாக இருந்துச்சு. ஸோ இதனால் ஃப்ளைட் ரெக்கார்டர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. கமர்ஷியல் அண்ட் காமன் பீப்புள்ஸாக இருக்க நம்ம மட்டும் தான் அதை மோஸ்ட்லி பிளாக் பாக்ஸ்ன்னு கூப்பிட்றோம். பட் ஏவியேஷன் சம்மந்தப்பட்டவங்க, இன்வெஸ்டிகேஷன் பண்ணுறவங்க, பைலட்ஸ் அண்ட் அந்த ஏரோப்ளேன்ஸோடைய ஒர்க் பண்ணுற இன்ஜினியர்ஸ் இவங்க எல்லாருமே இந்த பொட்டியை ஃப்ளைட் ரெக்கார்டர்னு சொல்லி தான் இப்போ வரைக்குமே கூப்பிட்றாங்க. சில இடங்களில் லூஸ் டேர்ம் பிளாக் பாக்ஸுங்கிறது யூஸ் பண்ணப்பட்டாலும் ஃப்ளைட் ரெக்கார்டருங்கிறது தான் பிளாக் பாக்ஸோட உண்மையான பேர், சரியான பேர். ஏர்லி டிசைன்ஸுங்கிறது 1939லேயே போடப்படுது. பிராங்க் ஹர்ஸ்னட்டுங்கிற ஒருத்தர் மரியானே ஃப்ளைட் சென்டரில் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டை பேஸ் பண்ண ஒரு ரெக்கார்டரை உருவாக்குறாரு. பட் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைட் சென்சிட்டிவாக இருக்கும். லைட்டு கொஞ்சம் உள்ளே போனாலும் உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணியிருக்க அந்த விஷயத்தை கம்ப்ளீட்டாக அழிக்கக்கூடிய தன்மை இருக்க அந்த காரணத்தினால இந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸை ஒரு கருப்பு பெட்டிக்குள்ளே தான் அவங்க வைப்பாங்களாம். இப்போ புரியுதா பிளாக் பாக்ஸ்க்கான பேர் எங்கிறது வந்துச்சுன்னு? ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டோட அந்த லைட் சென்சிட்டிவிட்டியை குறைக்கிறதுக்காகவே கருப்பு பொட்டிங்கிறது அந்த காலத்தில் யூஸ் பண்ணப்பட்டுச்சு. ஆனால் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸை ஈஸியாக அழிச்சிடலாம் அண்ட் உள்ள இருக்க அந்த டேட்டாஸும் கரப்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதனால் அதை டேப்பாக மாற்ற ஆரம்பித்தாங்க. ஃப்ரெஞ்ச் கமர்ஷியல் ஃப்ளைட்ஸில் 1970s வரைக்கும் அதிகமாக யூஸ் பண்ணப்பட்ட ஒரு ஃப்ளைட் ரெக்கார்டர் இதுதான். இந்த ரெக்கார்டிங்கில் ஆல்டிடியூட், ஸ்பீட், ஃப்ளைட் கிராஷ் ஆகிறதுக்கு முன்னாடி என்ன கண்டிஷனில் இருந்துச்சு, உள்ளே இருக்க அந்த எலக்ட்ரானிக்ஸ் வேலை செஞ்சுச்சா இல்லையா, ஏதாவது பழுதோடு அது பறந்துட்டு இருந்துச்சா, எவ்வளோ ஃபியூல் இருந்துச்சுன்னு சொல்லி ஆல்மோஸ்ட் லைக் 20லேருந்து 25 பேராமீட்டர்ஸை பற்றினா ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். அண்ட் இதை ஃப்ளைட்டை உருவாக்குனவங்களால் மட்டும்தான் மொத்தமாக டீகோட் பண்ண முடியும்னு வர சொல்லுவாங்க. எல்லாராலையுமே இந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்டில் இருக்கதா படிக்க முடியாதான். இந்த சமயத்தில் தான் வேர்ல்டு வார் 2ங்கிறது கிக் ஆஃப் ஆக ஆரம்பிச்சது. அப்போதைக்கு ஏகப்பட்ட ஃப்ளைட்ஸ் விமான படைங்கிறதே இருந்துச்சுன்னு சொல்லலாம். இந்த விமானப்படை தங்களுக்கு எதிராக செயல்படுறாங்களா, இல்லை இதுக்குள்ளே ஏதாவது தீவிரவாதிகள் வந்துட்டாங்கன்னா அவங்க எப்படி அந்த ஃப்ளைட்ஸை அட்டாக் பண்ணுறாங்க, எப்படி ஓட்டுறாங்க, இப்படி நம்ம உருவாக்குற அந்த ஃப்ளைட்டால் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமா, அந்த ஃப்ளைட்டு நம்மளுக்கு எதிராக திரும்புமான்னு சொல்லி எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு ஃப்ளைட் ரெக்கார்டரை ரொம்பவே ஸ்பெசிஃபிக்காக யூகே அவங்களுக்காக உருவாக்குறாங்க, மிலிட்ரி பேசிஸ்க்காக. இந்த ரெக்கார்டரும் பிளாக் கலரில் தான் இருக்கும். இதில் இன்ஸ்ட்ருமெண்ட் ரீடிங்கும் கண்ட்ரோல் செட்டிங்கும் தான் அதிகமாக காணப்படும். லென் ஹாரிசன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் இதை ரெடி பண்ணுறாரு. ஆரம்பத்தில் இந்த ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸை விட இது ரொம்பவே எஃபிஷியண்ட்டாக இருந்திருக்கு, காம்பேக்டாகவும் இருந்திருக்கு. எல்லா ஃப்ளைட்டுக்குள்ளேயுமே இதை ஈஸியாக சொருக முடியும். நிறைய முக்கியமான ரீடிங்ஸை இதை நம்மக்கிட்ட கொடுக்கும். டெக்னிக்கலாக பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய ஃப்ளைட் ரெக்கார்டர்ஸுக்கு இதுதான் முன்னோடி. அண்ட் இதுவுமே கருப்பில் தான் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா எனிமி ஸ்கேலில் கிடச்சிடக்கூடாது, நம்ம கிட்ட மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லி மிலிட்ரி பேசிஸில் யூஸ் பண்ணக்கூடிய முக்கால்வாசி இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே அவங்க பிளாக் கலரில் தான் அடிப்பாங்க, மூளை கேமஃப்ளாஜுக்காக. இதுதான் இப்போ இருக்க பிளாக் பாக்ஸுக்கு முன்னோடியாக இருக்க அந்த காரணத்தினால அந்த கருப்பு பொட்டிங்கிற பேரே தொடர் பேராக இப்போதைக்கு மாறி இருக்குன்னு கூட சொல்லுவாங்க சில பேர். அண்ட் இந்த ரெக்கார்டரை யாரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மேட்டா ஹேரிங்கிற ஒரு பேரில் இதை பேட்டர்ன் வேறு பண்ணி வச்சுருக்காங்க. ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸ் அண்ட் ஃபிலிம்ஸ்லேருந்து இது மேக்னெட்டிக் ஒயருக்கு மாறிச்சு. இன்னும் எஃபிஷியண்ட்டாக ரெக்கார்ட் பண்ணும், பட் ஸ்டில் செம்ம பல்கியாக இருக்கும். இதுலேருந்து டேட்டாவை ரிட்ரீவ் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அண்ட் ஆல்சோ என்ன தான் டேட்டா ரிட்ரீவ் ஆனாலும் இந்த மொத்தமாகவே எதனால் கிராஷ் ஆச்சுங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை இவங்க பீஸ் பண்ணுறதுக்கு ஒன்றா சேர்க்கறதுக்கு 2-3 மாதங்களுக்கு மேலே ஆகிடுமா. இதனாலேயே என்ன நடந்துச்சு, அந்த ஃப்ளைட் எதனால் கிராஷ் ஆச்சுன்னு சொல்லி உடனடியாக யாராலுமே கெஸ்ஸே பண்ண முடியல. கருப்பு பெட்டி கிடைச்ச உடனே உள்ளே இருக்கக்கூடிய அந்த டீட்டெயில்ஸை வச்சு உடனடியாக இந்த கிராஷ் எதனால் நடந்துச்சுன்னு சொல்லி நம்ம இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும்னு சொல்லி Australian research scientist David Warren 1950s வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு புது இன்ஸ்ட்ருமெண்ட்டை கண்டுபிடிக்கிறாரு. இதுக்கு அவர் கொடுத்த பேர் FDR CVR prototype. So FDRனா flight data recorder. இந்த ஃப்ளைட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய 100க்கும் அதிகமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கடந்த 25 மணி நேரத்தில் என்னென்ன டேட்டாஸை வெளிப்பட்டுச்சோ, எப்படி எப்படிலாம் மாற்றப்பட்டுச்சோ அது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணி உடனுக்குடனே வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோம். 25 மணி நேரத்துக்கு நடந்த எல்லா டீட்டெயில்ஸுமே FDRக்குள்ளே சேவ் ஆகியிருக்கும். இது கூடவே அவர் புதுசாக ஆட் பண்ணது தான் CVR, cockpit voice recorder. காக்பிட்டுக்குள்ளே தான் 2 பைலட்ஸ் இருப்பாங்க. 2 பைலட்ஸும் கடந்த 2 மணி நேரத்தில் என்னென்ன பேசிக்கிட்டாங்க, அவங்க 2 பேருக்குள்ளே என்ன பேசிக்கிட்டாங்க, காமனாக அந்த காக்பிட்டுக்குள்ளே என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சுன்னு சொல்லி இது எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு 3 வித்தியாசமான மைக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா காக்பிட்டுக்குள்ளே ப்ளேஸ் பண்ணப்பட்டிருக்கும். அது எல்லாத்தையுமே சிவிஆரில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுப்பாங்க. இது கிராஷ் நடந்த 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களுமே ஆட்டோமேட்டிக்காக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும். இதோடைய ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டிங்கிறது 2 மணி நேரம் கிடையாது, அதை விட அதிகமாகவும் இருக்கலாம். பட் எல்லாத்தையுமே ரெக்கார்ட் பண்ணுங்கிற அவசியம் கிடையாதுல்ல. ஸோ கிராஷ் நடக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி நடந்த எல்லா விஷயங்களுமே இது சேவ் பண்ணி வச்சுக்கோம். ஆரம்பத்தில் கண்டுபிடிக்கிற அந்த சமயத்தில் 35 மினிட்ஸ் ஃபுட்டேஜுங்கிறது மட்டும் தான் அவங்க சேவ் பண்ண பார்த்துருக்காங்க. இப்போ அந்த டெக்னாலஜி வளர்ந்து 2 ஹவர்ஸாக மாறி இருக்கு. ஸோ ஃப்ளைட் டேட்டாவோட சேர்ந்து இந்த காக்பிட்டுக்குள்ளே அந்த பைலட்ஸ் பேசுகிற விஷயங்கள் எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து உடனே இந்த விபத்து எதனால் நடந்துச்சுங்கிறத எங்களால் சொல்ல முடியுங்கிற அந்த ஒரு ஃபார்மேட்டை கொண்டு வந்தார். ஆரம்பத்தில் அதை கேட்டோன்னே ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட்டோடய சேர்ந்து அந்த பைலட்ஸுமே எதிர்க்க தான் ஆரம்பிச்சாங்க. ஏன்னா எங்களுக்கு ப்ரைவசி போகுது, எங்களுடைய பேச்செல்லாம் நீங்கள் கேட்கணுங்கிற அவசியம் இல்லைன்னு சொல்லி பைலட்ஸே எதுக்க தான் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியன் கவர்மெண்ட் இதை மேண்டேட்டரியாக மாற்றினாங்க. எல்லா கமர்ஷியல் ஃப்ளைட்லையுமே இது இருக்கணும்னு சொல்ல அப்பத்துலேருந்து FDR CVRன்னு சொல்லி 2 வித்தியாசமான 2 டேட்டாஸை சேமிக்கக்கூடிய பிளாக் பாக்ஸஸ் இப்போ வரைக்குமே கமர்ஷியல் ஃப்ளைட்டில் ப்ளேஸ் பண்ணப்படுது. ஆரம்ப காலகட்டத்தில் அது ஒரு குட்டி இன்னொரு பிளாக் பாக்ஸுக்குள்ளே தான் ப்ளேஸ் பண்ண பார்த்துருக்காங்க.
ஏன்னா இதை கண்டுபிடிச்ச டேவிட் வாரன் ஒரு சின்ன எக்ஸிபிஷன் போகும்போது அங்கே லஞ்ச் பாக்ஸ்க்குள்ளே வைக்கிற மாதிரி ஒரு டிரான்ஸ்கோடரை வந்து பார்த்தீங்கன்னா அவர் பார்த்து இம்ப்ரெஸ் ஆனாராம். அதை வச்சு இன்னொரு பிளாக் பாக்ஸ் டைப்பில் தான் இதை உருவாக்க பார்த்துருக்காரு. பட் ஆப்வியஸாக அது அதிகமான வெப்பத்தையும் அதிக டேமேஜையுமே தாங்காதுல. ஸோ அதை இப்போதைக்கு வேறு மாதிரி சம் ஹெவி டியூட்டியாக ரெடி பண்ணி FDR CVRனு சொல்லி தனித்தனி பிளாக் பாக்ஸஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கமர்ஷியல் ஃப்ளைட்ஸில் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஆரம்பத்தில் ஃபோட்டோகிராஃபிக் பிளேட்ஸ், ஃபில்மு, மேக்னெட்டிக் ஒயர்ஸ்னு சொல்லி மாற்றப்பட்ட இந்த டெக்னாலஜி இப்போதைக்கு SSDயில் வந்து நிற்குது. SSD ஃபாஸ்ட்டாக சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் குறைவான இடத்த அடைச்சிருக்கும். ஸோ உள்ளே இருக்க அந்த டேட்டாஸை பல வருஷங்கள் அது பாதுகாத்து வச்சிருக்கோம். அதனால் SSDs நிறைய அந்த ஃப்ளைட் ரெக்கார்டர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணப்படுது. இந்த ஃப்ளைட் ரெக்கார்டரை ஆரஞ்சு இன்ஸ்ட்ருமெண்ட்டுக்குள்ளே தான் வச்சிருப்பாங்க. ஆரஞ்சுங்கிறது பிரைட்டான கலர், அதை சுற்றி ஒயிட் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாமே ரிஃப்ளெக்டிவ் டேப்ஸ். ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா இந்த பிளாக் பாக்ஸஸை உடனே கண்டுபிடிக்கணும்ல, கருப்பாக இருந்தால் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அதனால தான் இப்போதைக்கு இதை ஆரஞ்சு கலர் பெயிண்ட் பண்ணுறாங்க. பட் ஆரம்ப காலகட்டத்தில் பிரிட்டிஷ் மோஸ்ட்லி இதை பிளாக் கலர் தான் மேக் பண்ணியிருக்காங்க. அந்த பேரே இப்போ வரைக்கும் ஸ்டக் ஆகியிருக்கு. அண்ட் ஆல்சோ இன்ஜினியரிங்கில் எதுவுமே தெரியாத இன்ஃபர்மேஷனை ஒழிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பொட்டியாக பிளாக் பாக்ஸ்னு சொல்லுவாங்க, அதுவும் காரணமாக இருக்கலாம். பட் இது என்னதான் ஆரஞ்சு கலரில் இருந்தாலும் ஒரு ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்கிற அந்த சமயத்தில் அதிகமான எரிபொருள் வெடிப்புங்கிறது நடக்கும். அந்த நெருப்பில் பெயிண்டெல்லாம் உருக்கி சில இடங்கள்ல அந்த ஆரஞ்சு பாக்ஸே பிளாக் பாக்ஸாகவும் தெரிஞ்சிருக்கு. பட் ஆரஞ்சாக இருந்தால் கொஞ்சம் பிரைட்டாக நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். இந்த பிளாக் பாக்ஸை நீங்கள் 3 பார்ட்டாக பிரிச்சிடலாங்க. முதல்ல சென்டரில் ரவுண்டாக இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தான் சிப்ஸ் எல்லாம் வைக்கப்பட்டிருக்கும். இந்த ரவுண்டாக இருக்கிறது ஒன்றும் சும்மா கண்டெய்னர் மாதிரிலாம் கிடையாது, டைட்டானியம் அலாயால் உருவாக்கியிருப்பாங்க. செம ஸ்ட்ராங்கான மெட்டீரியல். உள்ள ஒரு இன்சுலேஷன் மெட்டீரியலுங்கிறது வைக்கப்பட்டிருக்கும், தெர்மல் இன்சுலேஷனுக்காக. அந்த அதிகமான வெடிப்பு நடக்கும்போது அதில் அந்த பிளாக் பாக்ஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய முக்கியமான அந்த சிப் எரிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி 1500 டிகிரி செல்சியஸ் வெப்பத்தையும் தாக்கு பிடிக்கிற அளவுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு இன்சுலேஷனுங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கு. உள்ள ஷாக் அப்சார்பிங் மெட்டீரியலும் வைக்கப்பட்டிருக்கேன். ஏன்னா அது தொப்புன்னு கீழே விழுதுல, விழுந்தோடனே உள்ள இருக்க அந்த சிப் உடஞ்சிச்சுன்னா அந்த ஷாக் அப்சார்ப் பண்ணுறதுக்கான மெட்டீரியலும் வைக்கப்பட்டிருக்கேன். இதுக்குள்ளே தான் SSD and அந்த போட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லேயர்ஸாக அடுக்கப்பட்டிருக்கும். இந்த சென்ட்ரல் யூனிட்டுக்கு சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பொட்டி மாதிரி வச்சிருப்பாங்க. இதுக்குள்ளே மற்ற ப்ராசஸிங் யூனிட் வந்து வைக்கப்பட்டிருக்கும். லைக் இந்த ஆடியோ கம்ப்ரஸ் பண்ணுறது, உள்ளே இருக்கக்கூடிய அந்த ஃப்ளைட் டேட்டாஸை வந்து பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் பண்ணி அதை மாடிஃபை பண்ணக்கூடிய அந்த ப்ராசஸிங் யூனிட்ஸ் எல்லாத்தையுமே பக்கத்தில் இருக்க அந்த பொட்டியில் வச்சிருப்பாங்க. ஸோ ஆக்சிடென்ட் நடக்கும்போது மோஸ்ட்லி இந்த ப்ராசஸிங் யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சிரும். அதை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கக்கூடிய அந்த லேயர்ஸ் ஆஃப் மெமரி பேண்ட்ஸ் மட்டும் தான் நம்ம கிட்ட கிடைக்கும். இது ரெண்டுத்துக்கும் முன்னாடி ஒரு ஒயிட் சிலிண்டர் இருக்குது. டக்குன்னு பார்க்கும்போது கைப்பிடின்னு நினைப்பீங்க, கைப்பிடியாகவும் அது வேலை செய்யும். பட் அது ரொம்ப முக்கியமான பொருள். ULBன்னு சொல்லுவாங்க, அண்டர் வாட்டர் லொக்கேட்டிங் பீக்கான். தரையில் விழுந்தா மோஸ்ட்லி அங்கே போய் ஈஸியாக தேடி எடுத்துடலாம். தண்ணிக்குள்ள விழுந்தா அந்த தேடி கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்லை. ஸோ அது எங்கே இருக்குன்னு சொல்லி நம்ம காட்டுறதுக்காகவே இந்த லொக்கேட்டர் பீக்கானுக்கு தனியாக பவர் சப்ளைங்கிறத கொடுத்து ஒரு ட்ராக்கிங் சிக்னலை பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்த வச்சிருப்பாங்க. ஸோ தண்ணிக்கடியில் 14,000 அடி ஆழத்தில் விழுந்தாலும் பூமியை விட 5லேருந்து 6 மடங்கு ப்ரெஷர் அதிகமாக இருந்தாலும் இந்த பீக்கான் துல்லியமான ஒரு சிக்னலை அனுப்பிக்கிட்டே இருக்குமா 30 நாளைக்கு. அதை வச்சு நம்ம இது எங்கே இருக்குன்னு சொல்லி ஈஸியாகவே கண்டுபிடிச்சி தண்ணிக்கடியில் போய் தேடி எடுத்துடலாம். தரையிலையும் இது வேலை செய்யும். பட் தண்ணிக்கடியில் முக்கியமாக இது தேடி கண்டுபிடிக்கிறதுக்காகவே உருவாக்கப்பட்ட ஒரு பீக்கான். இது எல்லாத்தையுமே முடிஞ்ச அளவுக்கு கம்ப்ரஸ் பண்ணி இந்த ஃப்ளைட்டோட வால் பக்கத்தில் வச்சிருவாங்க. ஏன் வால் பக்கத்தில் வைக்கிறாங்க? முன்னாடி வச்சிருந்தா ஈஸியாக எல்லாமே நீங்கள் நினைப்பீங்க. இல்லை, மோஸ்ட்லி ஃப்ளைட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டால் ஆகும்போது இல்லைனா லிஃப்ட் கிடைக்காம கீழே விழும்போது நோஸ் டேவ் தான் ஆகும், காக்பிட் தான் முன்னாடி போய் முட்டும். ஃப்ளைட்டோட அந்த டிசைனை நீங்கள் பார்க்கும்போது ஒரு பாட்டில் ஷேப்பில் இருக்கும். ஒரு பாட்டிலை நீங்கள் கீழே போட்டிங்கன்னா அதோடைய அதிக பக்கம் விரிவடைஞ்ச இடம் தானே சீக்கிரமாக உடையும். அதோடைய நேரோ பார்ட்டுங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி தான் ஃப்ளைட்டுக்கும் முன்னாடி இருக்கக்கூடிய விரிவடைஞ்ச பொருள், மக்கள் இருக்கிற அந்த பொருள் வெடிச்சு சிதறிடும். ப்ளஸ் அங்கே தான் அதிகமான ஃபியூலுமே இருக்குது. அதனால் பின்பகுதியில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒடுங்கி இருக்கக்கூடிய அந்த இடத்துல தான் இந்த ஃப்ளைட் ரெக்கார்டிங் யூனிட்ஸை சேஃப் கார்ட் பண்ணி வச்சிருப்பாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஏர் இந்தியா ஃப்ளைட் கிராஷில் கூட நீங்கள் பார்த்துருக்கலாம், அந்த பின்பகுதி டெய்லோட சேர்த்து சேஃப் கார்ட் பண்ணப்பட்டிருக்கேன். ஸோ பிளாக் பாக்ஸுமே அதை ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்துச்சு. இப்போ கண்டுபிடிக்கப்பட்ட அந்த ரெண்டு பிளாக் பாக்ஸஸையுமே நம்ம கண்டுபிடிச்சோன்னா நம்மளால் உள்ள இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸை எடுக்கவும் முடியாது, அதை புரிஞ்சுக்கவும் முடியாது. இந்த ஃப்ளைட்டை உருவாக்கின அந்த கம்பெனியால் தான் இந்த டேட்டாஸை எடுத்து அதை புரிஞ்சுக்க முடியுமா? ஆரம்ப காலகட்டத்தில் இந்த டேட்டாஸை மேனுவலாக தான் அனலைஸ் பண்ணாங்க. ஆனால் இப்போ மோஸ்ட்லி எல்லா அந்த ஃப்ளைட் கம்பெனிஸும் கிராஷ் டெஸ்ட்டுக்காகவே தனியாக ஒரு சாஃப்ட்வேரை ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ கிடைச்ச அந்த டேட்டாஸ் எல்லாத்தையுமே இந்த சாஃப்ட்வேரில் போட்டாலே போதும், அது ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்க 100க்கும் அதிகமான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை அப்படியே டிஜிட்டலாக ரீக்ரியேட் பண்ணி ஃப்ளைட் எப்படி என்ன வகையில் பறந்துச்சு, எதனால் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு சொல்லி டிஜிட்டலாக ப்ளே பண்ணி காமிச்சிருவாங்க. ஃப்ளைட் ரெக்கார்டருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த டேட்டாஸ் நம்ம கண் முன்னாடியே ப்ளே ஆகும். கடைசி அதோடைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எப்படிலாம் வேலை செஞ்சது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே டேட்டா சிமுலேஷன் மூலியமாக ஈஸியாக கொண்டு வந்துட முடியும். சிவிஆர் மூலியமாக அந்த பைலட்ஸ் என்னென்ன பேசிக்கிட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். பட் போயிங் ஏர்லைன்ஸில் இந்த சிவிஆரை அழிக்கக்கூடியதான ஒரு சின்ன பட்டனுமே வச்சிருக்காங்களாம். ஸோ கடைசியாக அந்த பைலட்ஸ் பேசிக்கிட்டதை டெக்னிக்கலாக அந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணி அழிக்கவும் முடியும்னு சொல்கிறாங்க. ஏர் இந்தியா ஃப்ளைட் கிராஷில் சிவிஆரில் ஏதாவது அழிஞ்சிருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். பட் கடைசியாக எல்லாருமே சொன்னது அந்த பைலட்ஸ் மேடே அப்படிங்கிற ஒரு கால் கொடுத்தாங்கன்னு. மேடேனா உதவி செய்யின்னு அர்த்தம் ஃப்ரெஞ்சில். இதை உருவாக்குனது ஒரு ரேடியோ ஆஃபீஸருங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இப்போ இருக்க மாதிரி நம்ம கம்யூனிகேஷனுங்கிறத சேட்டலைட் மூலியமாக பண்ணல, அப்போதைக்கு ரேடியோ சிக்னல்ஸ் தான். ஸோ ரேடியோ மூலியமாக கம்யூனிகேட் பண்ணும்போது இந்த ஃப்ளைட்டில் பறக்கிறவங்க ஏதாவது ஹெல்ப் கேட்கறதா இருந்தால் ஹெல்ப் மீ தான் சொல்லியிருக்காங்க. பட் ஹெல்ப்புங்கிறது காமனான ஒரு டேர்மாக இருக்குது அந்த காலத்தினால இதுக்கு ஒரு புது டேர்மாக காயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த சமயத்தில் லண்டன் டு ஃப்ரான்ஸ் பறந்துட்டு இருந்த ஒரு ஃப்ளைட்டுக்கு ரேடியோ கான்டாக்ட் மூலியமாக ஹெல்ப் பண்ணிட்டு இருந்த ஃப்ரெட்ரிக் மார்க்ஃபோர்டுங்கிற ஒருத்தரை அசைன் பண்ணுறாங்க. பிரச்சனைன்னு வந்தால் ஒரு புது வார்த்தையை காயின் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்காக. அந்த மார்க்ஃபோர்டும் ஏகப்பட்ட வார்த்தைகளை யோசிச்சு பார்த்துருக்காரு. அப்போ தான் ஃப்ரெஞ்சில் மெய்டேஸ் அப்படின்னா ஹெல்ப் மீங்கிற ஒரு வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான பைலட்ஸ் வந்து யூஸ் பண்ணதா யோசிச்சிருக்காரு. அதை அப்படியே இங்கிலீஷ்க்கு மேடேன்னு சொல்லி மாற்றிருக்காரு. அண்ட் மேடேங்கிற அந்த வார்த்தையை காமனாக யாராவது இங்கிலீஷ் பேசினா பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க, right? Less use word. So அப்படி இருக்க அந்த காரணத்தினால இது பர்ஃபெக்டாக செட் ஆகும்னு சொல்லி அவர் காயின் பண்ண ஒரு வேர்டு தான் மேடே. அண்ட் மேடேக்கே அவர் கொடுத்த அர்த்தம் ஃப்ளைட்டில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு, இதை சரி பண்ணவே முடியாது, உடனடி எமர்ஜென்சி ஹெல்ப் தேவைங்கிறத குறிக்கிற மாதிரி தான் அந்த மேடேங்கிற அந்த வார்த்தையை காயின் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஃப்ளைட் ஓட்டக்கூடிய பைலட்ஸ் மேடேன்னு சொன்னாங்கன்னா மோர் லைக்லி அந்த ஃப்ளைட் கிராஷ் ஆக போகுதுன்னு அர்த்தம். அந்த ஏர் இண்டியா கிராஷ் அப்போ கிரவுண்ட் ஸ்டாஃபுக்கு மேடேங்கிற அந்த வார்த்தை மட்டும் தான் கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் கம்யூனிகேஷன் கட்டாக தான் சொல்லப்படுது. அதை தொடர்ந்து பைலட்ஸ் என்னென்ன பேசினாங்க, அவங்க அவங்களுக்குள்ளே எப்படி கம்யூனிகேட் பண்ணாங்க, இந்த ஃப்ளைட்டை அவங்க எப்படி டேக் டவுன் பண்ணாங்கன்னு சொல்லி எல்லாத்தையுமே அந்த சிவிஆர் தொடர்ந்து ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கோம். இப்போ பைலட்ஸோட அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங், அவங்களுடைய இந்த டிரான்ஸ்கிரிப்ட் அண்ட் முக்கியமாக எஃப்டிஆரோட அந்த மொத்த டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே கிடச்சி அதை அனலைஸ் பண்ணுறது மூலியமாக இந்த ஃப்ளைட் கிராஷோட உண்மைத்தன்மை நமக்கு தெரிய வரும். இந்த ரெக்கார்டிங்ஸை பிளாக் பாக்ஸ்லேருந்து ரிட்ரீவ் பண்ணுறதுக்கு 2 நாட்கள்லேருந்து 2 மாதம் கூட ஆகலாம். உண்மை காரணம் என்னங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.
ரொம்பவே முக்கியமான இத்தனை வித்தியாசமான மாற்றங்களை கொண்டு வந்த அந்த பிளாக் பாக்ஸஸ் இந்த மாடர்ன் டைமில் ஏன் க்ளவுட் ஸ்டோரேஜ்க்கு போகல? ஐ மீன், நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற ஃபோனில் எடுக்கிற ஒரு ஃபோட்டோவையே க்ளவுட் ஸ்டோரேஜில் தான் சேவ் பண்ணி வச்சிருக்கோம். அதை விட ரொம்ப முக்கியமான இத்தனை உயிர்களை கேரி பண்ணிட்டு போகக்கூடிய அந்த ஃப்ளைட்டில் இருக்க அந்த ஃப்ளைட் ரெக்கார்டர் ஏன் லைவாக முக்கியமான அந்த ரெக்கார்டிங்கை க்ளவுட் ஸ்டோரேஜ் வழியாக ஷேர் பண்ணியிருக்கக்கூடாது? ஏன் அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை இப்போ வரைக்கும் கொண்டு வரல? க்ளவுட் ஸ்டோரேஜில் நிறைய நன்மைகள் இருக்குது. ஆப்வியஸாக லைவாக வந்து பார்த்தீங்கன்னா மானிட்டர் பண்ணியிருக்கலாம். ஏதாவது ஒரு கிராஷ் நடக்கும்போது இன்ஸ்டண்ட்டாக அதை பற்றின உண்மைகள் நமக்கு தெரிய வந்திருக்கும். பட் ரிலையபிலிட்டி இல்லை, ரொம்ப நம்ப முடியாது. Because மொதல் விஷயமே நெட்ஒர்க் தான். ஏதாவது நெட்ஒர்க் சின்ன பிரச்சனை ஏற்பட்டாலும் டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது நின்றுடும். குரூஷியலான பாயிண்ட்டில் நமக்கு மொத்த டீட்டெயிலுமே அழியிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. டேட்டா ஃப்ராட் பண்ணலாம். இந்த ஃப்ளைட் அழியிறதுக்கு இது காரணம் இல்லை, அதுதான் காரணம்னு சொல்லி மொத்தமாகவே டிஜிட்டலாகவே மாற்ற முடியும். யாராவது ஹேக் கூட பண்ணலாம். அந்த ஃப்ளைட் ரெக்கார்டரை ஹேக் பண்ணி உள்ளே இருக்க அந்த இன்ஃபர்மேஷனை மாற்றிட்டாங்கன்னா இதெல்லாம் காரணமாக இருந்தாலும் ஸ்டில் டிஜிட்டல் ஃப்ளைட் ரெக்கார்டர்ஸ் இல்லை க்ளவுட் ஸ்டோரேஜ் ஃப்ளைட் ரெக்கார்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்வென்ஷனில் இருக்க தான் செய்யுது. இதுக்கான ப்ரோட்டோடைப்லாம் உருவாக்கினா தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ மேபி லைக் இன் ஃபியூச்சரில் டிஜிட்டல் ஃப்ளைட் ரெக்கார்டர்ஸ் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். பட் அது கூடவே கண்டிப்பாக ஹார்ட்வேராக டீட்டெயில்ஸை ஸ்டோர் பண்ணக்கூடிய இந்த மாதிரியான ஃப்ளைட் ரெக்கார்டர்ஸும் ஒரு முக்கியமான ரோல் ப்ளே பண்ணும். இது என்ன உண்மையை சொல்ல போகுதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். This is Unsigned signing off.